வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ காளியம்மணி போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட அன்பு நண்பன் கார்த்திகேயன். நம்மளே பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா guru Peyarchi Palankal 2025. அதாவது பாத்தீங்கன்னா இருக்கின்ற நவ கிரகங்கள்லேயே முழு சுபன் அழைக்கக்கூடிய அந்த குரு பகவான். இந்த குரு பகவான் 12 ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போறார், என்ன மாதிரியான கெடுபலனை கொடுக்க போற நம்ம இன்னைக்கு பார்க்க போறாங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல வந்து கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உடனே வந்து சேர்றதுக்கு என்ன பண்ணுங்க, பெல் ஐக்கன் கூடவே இருக்கு. அப்போ அந்த கீழே ரெட் பட்டன் சொல்லக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துங்க பாருங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்க டெக்ஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாலும் சரி, நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பேச்சு பலன் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராகுகேது பேச்சு பலன் கொடுத்துட்டேன், சனி பேச்சு பலன் கொடுத்துருக்கேன், விசுவாச சொல்ல தமிழ் புத்தாண்டு பேச்சு பலன் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எடுத்து நீங்க பாருங்க. இப்ப வாங்க நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா guru Peyarchi Palankal 2025 12 ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை இந்த குரு பயிற்சி கொடுக்குதுன்னு பாக்குறோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி கூடவே உங்களுடைய அந்த ராசிக்கு என்ன மாதிரி பலன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதக கட்டம் போட்டிருக்காங்க. 12 ராசி கட்டம் போட்டு அதுல குருவின் நிலையை நம்ம பொறுத்து குரு இருக்கின்ற இடத்தை நம்ம பிளேஸ் பண்ணி அதுல அந்தக்கான பலனும் அது கூடவே குருவின் பார்வைகள், குரு பார்த்தல் கோடிப்பா விமோச்சம் சொல்லக்கூடிய அந்த குருவின் பார்வை பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. இந்த குரு பத்தின அடிஷனல் தகவல் இந்த வீடியோட முடிவுல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நீங்க பகிர்ந்துக்கோங்க. நான் என் தந்தையின் மறுபடியும் வணங்கி கொண்டு நான் இப்ப ராசி பலன் வச்சு ஆரம்பிக்கிறேன். வாங்க. guru Peyarchi Palankal. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான அதிபதியா கொண்ட விருச்சிக ராசிக்கு குரு பயிற்சி எப்படி சார் இருக்க போகுது? குரு வந்து 7ஆம் இடத்துல இருக்காரு இது வரைக்கும். இவர் 8ஆம் இடத்துக்கு போறாரு. இது வரைக்கும் 7ல இருந்த குரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. புரியுதா? நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்துச்சுன்னு சொல்லணும். புரியுதா? குரு பார்வையில இருந்துகிட்டு இருந்தீங்க. இப்போ அவர் 8க்கு போறாரு சார். இந்த குரு என்ன சார் 8ல பண்ண மாட்டோம்? குருங்கிறது யாருங்க உங்களுக்கு? குருங்கிறது பார்த்தா தனாதிபதிங்க. 2ஆம் இடத்த அதிபதி பிளஸ் 5ஆம் இடத்த அதிபதி 8ல போறாருங்க. 8 என்னங்க? மறைவு ஸ்தானங்க. மறைவு ஸ்தானத்தை போயிட்டு குரு மறைகிறாருங்க. அப்போ உங்க இதை எடுத்து பார்க்கும்போது தனம் குடும்பம் வாக்கு அதிபதி பிளஸ் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 8ல மறையும் என்ன சார்? ஒண்ணு இல்லைங்க, 8ங்கிறது புது மறைவு ஸ்தானம் இல்லைங்களா? அப்ப இவர் போயிட்டு இங்க மறையும் போது தன வகையில சிக்கல்கள் சந்திக்கிற அமைப்புகள் உண்டு. தன விரயங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இங்க 8ல வந்து குரு அமரும் போது வந்து பாத்தீங்கன்னா சொந்த ஊர்ல இருக்கும்போது அதிகமா செலவு பண்ற மாதிரி இருக்கும். வெளியூர்ல அல்லது வெளிநாட்டுல போய் உட்காந்துட்டோம்னா இந்த பிரச்சனை இருக்க போகுது. வெளிநாட்டுலயும் வெளியூர்லயும் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய அளவு இம்பாக்டா இருக்காது. ஆனா சொந்த ஊர்ல சொந்த இடத்துல பிறந்தது வந்து ஒரு ஜாப் பண்றீங்க, அங்கேயே நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பேச்சு ஒரு அப் டவுன் பெரிய அளவு ஒரு சிக்கல், பண நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி இருக்கிற அமைப்புகள் இருக்குங்க. ஒரு பணம் இருக்குன்னா அது செலவு பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். கையில காசு இருந்துச்சுன்னா காசு செலவாகிறது எக்கச்சக்கமான வாய்ப்புகள் கொடுப்பாரு. ஏன் சார் அப்படி கொடுக்குறாரு, எதனால சார் கொடுக்குறாருன்னா குருவோட பார்வையில எடுத்து பாருங்க. குருவோட பார்வைகள் 5 7 9 சாற்றம் 5 7 9 வியாழன். இதுல பாத்தீங்கன்னா 5ஆம் பார்வை 12ஆம் இடத்துல விழுது, அவருடைய 7ஆம் பார்வை 2ஆம் இடத்துல விழுது, அதே மாதிரி அவருடைய 9ஆம் பார்வை 4ஆம் இடத்துல விழுது. அப்போ முதல் பார்வை அயன சயனம் போகஸ்தானம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை இவருடைய பார்வை விழுது. அப்ப விரயஸ்தானத்தை இவர் பார்க்கும்போது என்ன சார் பண்ணுவாருன்னா சுப விரயமா கொடுப்பாருங்க. First point. ஏன் சுப விரயத்தை கொடுக்குறாருன்னா உட்கார்றது சுக்கிரனுடைய வீடு, சுபர் வீடு, சுப விரயம். இவரை உட்கார்ந்துருக்க இடமும் பாத்தீங்கன்னா வந்து புதனுடைய வீடு, சுபர் வீடு. சுபர் வீட்டுல உட்கார்ந்து ஒரு சுப வீட்டை அவர் பார்க்க, அந்த சுப வீடு உங்களுக்கு 12ஆம் இடம். சோ அயன சயன போக சுகஸ்தானம் விரயஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். அப்போ இந்த 8ல குரு இருக்காரு, 12ஆம் இடத்தை பார்க்க நம்ம என்ன சார் பண்ணலாம்? முதல்ல உங்க கையில காசு இருக்குன்னா அந்த காசை வேற ஒரு அக்கௌண்ட்ல இல்லைன்னா உங்க நம்பிக்கை இருக்கிறவங்க யார் அக்கௌண்ட் மாத்தி வச்சுக்கோங்க. உங்க அக்கௌண்ட்ல உங்க பேர்ல காசு இருக்குன்னா அது செலவு பண்றதுக்கு பல வழிகள் வரும். அதே மாதிரி செலவு பண்றது பல்வேறு காரணங்கள் வரும். அதே மாதிரி உங்களுடைய பணங்கிறது வந்து பாத்தீங்கன்னா செலவழியக்கூடிய காலம். அதே மாதிரி பணத்துக்கு நம்ம வந்து ஸ்ட்ரகிள் ஆகணும், பணத்தை நம்ம ஸ்ட்ரகிள் ஆகணும். அதே மாதிரி வந்து பணத்துக்கு நம்ம வந்து வட்டி கட்டணும். எப்படி இருக்கிற பணத்தை செலவாயிட்டு கடனுக்கு நம்ம வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை கொடுக்கக்கூடிய காலங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த 8ஆம் இடத்துல குரு இருந்து அவரு 12ஆம் இடத்தை பார்க்கும்போது பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா பிறருக்காக வாழக்கூடிய அர்ப்பணிப்பு தன்மை அதிகமா கொண்ட ராசி. அப்படி இருக்கும் போதும் பாத்தீங்கன்னா இப்ப குரு 8ல வரும் போதும் பாத்தீங்கன்னா இது குடும்ப ஸ்தானம் இல்லைங்களா? சோ அப்போ யாருக்காச்சும் நம்ம வந்து அர்ப்பணிப்பு பண்ணணும், யாருக்காச்சும் நம்ம வந்து அவங்களுக்காக விட்டு கொடுக்கும்போது அவங்களுக்காக நம்ம வந்து அதிகமா செய்யற மாதிரி அமைப்புகள் இருக்கும். சோ இந்த காலகட்டத்துல இந்த பண வகையில கொஞ்சம் சற்று கவனமா இருங்க. யாரை நம்பியும் பணம் கொடுக்காதீங்க, யாரை நம்பி பணம் வாங்கி கொடுக்காதீங்க, நீங்களும் வாங்காதீங்க. ஏன்னா வட்டிக்கு வாங்கும்போது அது வந்து கழுத்தை நிற்கிற அமைப்பு வந்துடும். ஸோ வட்டிக்கு பணம் வாங்குற அமைப்பு, புரியுதா? இல்ல பணத்தை அடைச்சு கொடுத்து பணம் ரிட்டர்ன் வரலங்கிற அமைப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனமா இருந்துக்குவாங்க. First point. அடுத்தபடியாக குருவுடைய அந்த பாறை இரண்டாம் இடத்தை பக்கம் தனம் குடும்ப வாக்க குரு 8ல இருந்து பாக்குறார். குரு இருக்கிற ஸ்தானம் 8, பார்க்கிற பார்வை 2ஆம் இடத்தை இவர் பார்க்கிறார். அப்போ தனம் குடும்ப வாக்கு இவர் பார்க்கும்போது உங்களுக்கு வருமானம் வர வாய்ப்புகள் உண்டு. எப்படியோ மேனேஜ் பண்ற அளவுக்கு காசு வந்துடும். ஒரு கடன் வாங்குறீங்க, ஏதோ ஒண்ணு உங்க கையில காசு புரளும் வரும். அதே மாதிரி செலவும் அதிகமா இருக்கும். புரியுதா? அப்போ பணம் வர வாய்ப்புகள் உண்டு. வரக்கூடிய பணம் யாருக்காச்சும் ஒருத்தர் நம்ம வந்து டிபெண்ட் பண்ணி அவங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. சோ அப்போ பணம் வர்ற பணத்தை உங்க பணம் இல்லை சொல்லி யார்கிட்டயும் மாத்தி வச்சுக்கணும். பணம் வரும், வரலன்னு சொல்ல மாட்டேன். இந்த வர்ற பணத்தை நம்ம பிளான் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கணும், கரெக்டா சேமிச்சு வச்சுக்கணும். இல்லைன்னா பணம் விரைய மாதிரி. இது ஒரு பாயிண்டா. அதே மாதிரி பார்த்தா உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு உயரும். குருவோட பார்வை இங்க இருக்கும் போது, சுபரோட பார்வை விழும்போது பின்னதான் பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு ஒரு மரியாதை பேர் புகழ் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். புரியுதா? சரி, இந்த குருவோட பார்வை வந்து பார்த்தா 4ஆம் இடத்துல விழுதுங்க. 4 6 ராகு உட்காரும்போது பாத்தீங்கன்னா வந்து இங்க வந்து பார்த்தா குரு சண்டால யோகமா உங்களுக்கு ரியாக்ட் ஆக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சோ இங்க 4ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது வண்டி வாகனம் வீடு சேர்க்கை இருக்கும். அதே மாதிரி ஏன்னா இவரோட பார்வை விரயத்தை பார்க்கிறாரு, கூடவே 4ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். புரியுதா? அப்போ தனம் விரயமாகி வண்டி வாகனம் வீடா சேர வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாங்கணும் சார், வீடு கட்ட போறோம் சார், இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க சார். சக்கு சக்குன்னு முடியும். ஏன்னா குருவோட பார்வை 4ஆம் இடத்துல உள்ளது பாத்தீங்களா? அதே மாதிரி பார்த்தா 12ஆம் இடத்துல உள்ளது. இது விரயத்தையும் கொடுக்க போறாரு, ஆதாயத்தையும் கொடுக்க. அப்போ ஒண்ணு போக ஒண்ணு வருதுங்கும்போது நம்ம வந்து கரெக்டா பிளான் பண்ணி கரெக்டா காயினம் வந்தோம்னா இந்த 8 குருவையும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சோ நாலாவது பார்க்கும்போது தாயார் உடல் நல்லாகும், வீட்டுல வந்து சுபகாரியம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து புதிய வண்டி வாகன சேர்க்கைகள் இருக்க வாய்ப்பு உண்டு. பொதுவா இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்க எப்படி சார் இருக்க போதுன்னா, விருச்சிக ராசிக்காரங்க பண விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், செலவுகள் இருக்கும், வரவுகளும் இருக்கும். பண வகைகள் நீங்க வந்து அப்டகல் சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பணத்தை நம்ம யாருக்காச்சும் வந்து அதிகமா செலவு பண்ண வாய்ப்புகள் உண்டு. சோ வரக்கூடிய பணத்தை கரெக்டா என்ன பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இல்லைன்னா பண வகையில சிக்கல்கள் இருக்கும், கடன் வாங்குற சூழ்நிலை வரும். யாருக்கிட்டையும் கடன் வாங்காதீங்க, வாங்காம இருக்க நல்ல விஷயம். புரியுதா? கடன் தர்றாங்க, கடன் வாங்கிட்டோம்னா வட்டி கட்ட போது நம்ம தான். புரியுதுங்களா? ஸோ அதை ஒன்று பார்த்துக்கோங்க. இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இல்லத்தரசிகள் பொறுமையை கையாளக்கூடிய காலமா நான் பார்க்க போறேன். அதே மாதிரி இல்லத்தரசிகள் வந்து பாத்தீங்கன்னா எதிலும் சற்று அனுசரிச்சு போகணுங்கிற அமைப்பு நான் பார்க்க போறேன். ஏன்னா 8ல வந்து குரு உட்காரும் போது குடும்பத்துல வந்து ஒரு சில சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத பேச்சுக்கள் தொடர வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது பண சம்பந்தமான விஷயங்கள்லையும் பண சம்பந்தமான அந்த காரியம் செய்யும் போதும் எல்லார்கிட்டையும் கலந்து பேசிக்கோங்க. பண விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தபடியா வந்து படிக்கின்ற மாணவர்கள் எடுத்து பார்க்கும்போது குரு பகவான் 8ல உட்கார்ந்துருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கல்வி நம்ம எடுத்து சொல்லுவாங்களா, அப்போ படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். என்ன சார் கவனமா இருக்கணும்? படிக்கிறத நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து படிக்கணும். படிப்போம், நம்ம படிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு மறந்து போற வாய்ப்பும் இருக்கும். சிலர் வந்து சப்ஜெக்டை மாத்தி படிக்க வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு ஒரு டாபிக்னா அந்த டாபிக் விட்டு நாளைக்குள்ள டாபிக் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. படிப்பு வகையில பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. சீனியர் சிட்டிசன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது எப்படி சார் இருக்கணும்? இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல மிக கவனமா இருந்து கொண்டு சார் இல்லைன்னா வந்து பண வகை நம்ம நிறைய ஸ்ட்ரகிள் சந்திக்க வாய்ப்பாயிடும். ஸோ ரிட்டர்ன்ஸ் வருமா வரலையாங்கிறத விட நம்ம இந்த சூழ்நிலையில் நம்ம வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தேவைதானா, நம்மளுடைய சேமிப்பு என்ன, நம்மளுடைய நிலவரம் என்ன, உங்களுடைய வரவு செலவு எல்லாத்தையும் பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிக்கிட்டு உபரி பணம் இருக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, புரியுதுங்களா? மெயின் பணத்தை கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் சிக்கல் மாட்ட வேணாங்க நம்மளுடைய கருத்து. பொதுவா இந்த பயிற்சி காலத்துல என்ன சார் இறைவனை வழிபாடு பண்ணலாம்னா இந்த காலகட்டம் நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சிவாலயம் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. புரியுதா? தஞ்சாவூர் பெரிய கோயில், திருவாரூர் கோயில், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து பொது ஆவுடையார்னு வரக்கூடிய அந்த சிவன் எல்லாம் போய் வழிபாடு பண்ணுங்க. பொது ஆவுடையார் அல்லது பெரு ஆவுடையார்னு சொல்லுவோம் நம்ம. சோ இது மாதிரி சிவாலயத்தை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து விரத தினங்கள் எது சார் நான் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, விரத தினம் நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் சனிக்கிழமைகள்ல பண்ணுங்க. விரத தினங்கள் எடுத்து பார்க்கும்போது சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, அன்னதானம் நீங்க பண்ணலாம். சிவன் பிளஸ் பெருமாள் ரெண்டுத்தையும் வழங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதை கொடுக்கும் இந்த காலகட்டத்துல. நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பேச்சு பலன்கள் 12 ராசிக்காரங்களுக்கு இந்த குருவோட பேச்சு எப்படி இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன் எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகும்னு பாத்தீங்கன்னா, நீங்க பிறக்கும் போது உங்க சுய ஜாதகத்துல குருவோடைய நிலை என்ன, குரு உச்சமா நீச்சமா பகையா இல்ல 6, 8, 12 மறைஞ்சிருக்காரு, இது ஒரு கான்செப்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தசா புத்திகள், நடப்பு தசா புத்திகள் குருவுக்கு பகையா யோகமா நட்பு, அது ஒரு கான்செப்ட். ஸோ இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன்கள் மேட்ச் ஆகுங்க. ஒரு கூடுதல் தகவல் பாருங்களேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு போகுது. அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகுது. அப்போ மூன்றாம் இடம் என்னங்க? மூன்றாம் இடம் இளைய சகோதரம், தகவல் தொலை தொடர்பு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மூன்றாம் இடம் நம்ம வந்து டெலிகம்யூனிகேஷன் சொல்லுவோம். அப்போ இந்த டெலிகம்யூனிகேஷன்ல தகவல் தொலை தொடர்புல வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு புதிய புதிய அப்டேட்கள் வர நிறைய வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி இது புதனோட வீடு இல்லைங்களா? அப்போ கம்யூனிகேஷன் சைட்லயும் நமக்கு அபாரமான வளர்ச்சிகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செல்போனாக இருந்தாலும் சரி, இல்லாம செயல்படக்கூடிய நெட்வொர்க்கிங் இருந்தாலும் சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா அபார வளர்ச்சிகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய மாற்றங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. பொதுவா வந்து இந்த குரு பயிற்சியில எனக்கு வந்து அதிகமா பலன் கிடைக்கணும் என்ன சார் பண்ணலாம்னா ஒரு தாந்திரிக வழிபாடு சொல்றோம் பாருங்க. என்ன சார் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு வித்தை கத்துக் கொடுத்த குருவாக இருந்தாலும் சரி, பாடம் கத்துக் கொடுத்த குருவாக இருந்தாலும் சரி, அதாவது மாதா பிதா குரு தெய்வம் இல்லைங்களா? சோ அப்போ உங்களுக்கு அந்த குரு யாரோ அவங்கள போயிட்டு தரிசிச்சுட்டு வாங்க. ஒண்ணு இல்லைங்க, பார்த்துட்டு வாங்க, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. குரு கிட்ட நல்லா இருப்பான்னு சொல்லி இந்த ஆசீர்வாதம் வாங்குங்க. அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து பெரிய அளவுல ரியாக்ட் பண்ணக்கூடிய காலம். ஏன் நான் சொல்றேன்னா, குருவை எப்போ நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது ஒரு ஆசிரியர் முன்பு நம்ம எப்படி நம்ம பணிவன்போடு இருப்போமோ அதே மாதிரி இருக்கணும். ஏன்னா குரு குரு அல்லையா, வித்தையை கத்துக் கொடுக்கக்கூடிய இந்த குரு. சோ இந்த குருவை என்னைக்குமே நம்ம போற்றும் போது குருவோடைய அனுகிரகம் என்னைக்குமே நம்மளை வந்து சேரும். வியாழக்கிழமைகள்ல வந்து குரு வழிபாடு பண்ணலாம், குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணலாம், வியாழக்கிழமையில அன்னதானம் பண்ணலாம். வியாழக்கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த படிப்புக்கு கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவிகரமாக கூட இந்த எழுது பொருட்கள், பேனா, புக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து கல்விக்கு நம்ம வந்து முழுமையான அந்த ஒரு ஸ்பான்சரை எடுத்து நம்ம பண்ணலாம். வியாழக்கிழமையில தொடங்கலாம். இது உங்களுக்கு குருவோட பலனை வந்து இன்னும் அதிகரிக்கும். ஓகேங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. அல்லது வாட்ஸ்அப் நம்பர் தான், அது வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தின் நிலை என்னன்னு சொல்லி தெளிவா நீங்க பார்த்துக்கோங்க.
Audio Jungle.